வணக்கம் அன்பார்ந்த பார்வையாளர்களே, இன்று நம்ம பயணம் செய்யப் போகும் தலம் நாகப்பட்டினம் நகரின் பெருமையும் பக்தர்களின் அடைக்கலமாக திகழும் சௌந்தரராஜ பெருமாள் திருக்கோவில். இது 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக போற்றப்படும் புனித ஸ்தலம். இங்கு அருள் புரியும் பெருமாள் பெயர் சௌந்தரராஜ பெருமாள். அவருடைய பரிவான தாயார் சௌந்தரவல்லி தாயார். ஸ்தல புராணம். பழங்காலத்தில் மரகதவல்லி நாச்சியார் பக்தர்களுக்கு அருள் புரிந்து கொண்டிருந்தார். அந்த காலத்தில் கடல் கொள்ளையர்கள், வெளிநாட்டுப் படையெடுப்புகள் என பல சிரமங்கள் நாகப்பட்டினத்தை சூழ்ந்தன. அப்பொழுது மக்கள் துன்பத்தை நீக்க பெருமாள் இங்கு சௌந்தரராஜ பெருமாள் என்ற அழகிய திருக்கோலத்தில் காட்சி தந்தார். மேலும் ஒரு புராண கதையில் சுக்கிர பிரம்மா பெருமாளை இங்கு வழிபட்டதாகவும் அவருக்கு வேண்டிய வரங்களை வழங்கியதால் இக்கோவிலுக்கு சௌந்தரராஜன் அருளாலே சுபீட்சம் கொடுக்கும் ஸ்தலம் என்ற பெயர் வந்ததாகவும் குறிப்பிடப்படுகிறது. மூலவர் மற்றும் தாயார். பெருமாள் சௌந்தரராஜ பெருமாள் அழகு, கருணை, வலிமை நிறைந்த திருக்கோலத்தில் அருள் புரிகிறார். தாயார் சௌந்தரவல்லி தாயார் பக்தர்களின் வேண்டுதல்களை உடனே ஏற்றுக்கொள்வார் என்று நம்பிக்கை. அழகும் சிறப்பும். பெருமாள் இங்கு சங்கு சக்கரம் கதாயுதமுடன் அழகாக திகழ்கிறார். அவருடைய முகத்தில் இருக்கும் அழகிய சிரிப்பு பக்தர்களின் மனக்கவலைகளை நீக்கும். சௌந்தரராஜன் என்ற பெயரே அழகிலும் அருளிலும் உன்னதமானவர் என்பதை உணர்த்துகிறது. தரிசன பலன்கள். திருமண தடை நீங்கி நல்ல வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனைக்கு சிறப்பு. கல்வி, வேலை, தொழில் வளர்ச்சி வேண்டுவோர் இங்கு தரிசனம் செய்வதன் மூலம் அருள் கிடைக்கும். கடல் தொடர்பான தொழில்கள் செய்யும் நபர்கள், மீனவர்கள் மற்றும் வணிகர்கள் இந்த கோவிலுக்கு மிகுந்த பக்தியுடன் வருகிறார்கள். விழாக்கள். பங்குனி மாத பிரம்மோற்சவம் மிக சிறப்பாக நடைபெறும். வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாள் பக்தர்களுக்கு பரமபத வாசல் வழியாக காட்சி தருகிறார். கார்த்திகை மாத திருவிழா சிறப்பு விளக்கோற்சவத்துடன் கொண்டாடப்படுகிறது. கோவில் அமைப்பு. கோவிலின் முக்கிய ராஜகோபுரம் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. உள்ளே நுழைந்தவுடன் சௌந்தரவல்லி தாயார் சன்னதி வருகிறது. அதன் பின்பு மூலவரான சௌந்தரராஜ பெருமாள் திகழ்கிறார். உப ஆலயங்களில் ஆஞ்சநேயர், கருடாழ்வார், ஆழ்வார்களின் சன்னதிகளும் உள்ளன. எப்படி செல்வது? இந்த கோவில் நாகப்பட்டினம் நகரிலேயே அமைந்துள்ளது. நாகப்பட்டினம் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவு. சாலை வழியாக எந்த ஊரிலிருந்தும் எளிதாக செல்லலாம். பக்தர்களின் அனுபவம். பல பக்தர்கள் கூறுவது, சௌந்தரராஜ பெருமாளை தரிசித்தவுடன் மனம் சாந்தமாகிறது, வாழ்க்கையில் தடைகள் குறைகின்றன என்று. இங்கு திருமணம், வேலை, கல்வி, பிள்ளைப்பேறு ஆகியவை வேண்டியவர்களுக்கு விரைவில் அருள் கிட்டும் என்று பக்தர்கள் நம்பிக்கை வைக்கிறார்கள்.
அன்பானோர்களே, இன்று நாம் கண்டது நாகப்பட்டினம் சௌந்தரராஜ பெருமாள் கோவிலின் மகிமை. ஒருமுறை இங்கு தரிசனம் செய்தால் பெருமாள் நம் வாழ்க்கையை அழகும் வளமும் ஆனந்தமும் நிறைந்ததாக மாற்றுவார். எனவே நீங்களும் கண்டிப்பாக ஒரு முறை இந்த கோவிலுக்கு வந்து அருளை பெற்றுச் செல்லுங்கள். இன்றைய வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு புதிய தல வரலாற்றோடு சந்திப்போம்.